வணக்கம் மக்களே, இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலில் உள்ள சிவலிங்கம் வந்து தினமும் ஒரு முடிச்ச அளவு வந்து வளருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? என்னது சிவலிங்கம் வளருதா? ஆமாங்க, இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் வந்து தினமுமே ஒரு முடிச்ச அளவுக்கு வந்து வளரதா வந்து சொல்லப்படுது. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு சிவன் பிடிக்கும் அப்படின்னா OM Namashivaya அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா மாநிலத்தில் உள்ள ஹாசன் மாவட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தாண்டவபுரி அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த ஒரு உத்தரகடேஸ்வரர் சிவன் கோவில் வந்து இருக்குது. இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் வந்து வருஷத்துக்கு வருஷம் வந்து உயரம் கூடுது அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த காலத்தில் இந்த ஒரு சிவலிங்கம் வந்து வெறும் ரெண்டு அங்குலம் உயரம் மட்டும்தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து அதை நம்ம பார்க்கும்போது அரை அடி அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு சிவலிங்கம் வந்து எப்படி இப்படி வளருது அப்படிங்கிறத கவர்மெண்ட்டோட ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.